மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, ஏரியின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புழல் ஏரிக்கரையின் பாதுகாப்பு கருதி மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரிகளில் ஒன்று புழல் ஏரி. இதன் மொத்த கொள்ளளவு மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடி உள்ளது. தற்போது நீரின் இருப்பு இரண்டு புள்ளி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் கன அடி நீர் உள்ளது. இதன் உயரம் இருபத்தி ஒன்று புள்ளி இருபது மீட்டர், தற்போது பதினாறு புள்ளி எழுபத்தி இரண்டு மீட்டர் ஆக உள்ளது. மழையின் காரணமாக சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து இன்று நீர்வரத்து இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து கன அடி வந்து கொண்டிருக்கின்றது. சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக இருநூத்தி ஒன்பது கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் ஏரியின் கரைகள் பாதுகாப்பு கருதியும் ஏரியின் உறுதித்தன்மை குறித்தும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் செய்தியாளரிடம் கூறுகையில், பொதுமக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. வழக்கமாக பருவமழை காலங்களில் ஏரியின் பாதுகாப்பு குறித்து மேற்கொள்ளப்படும் ஆய்வு என்றும் மூன்றரை டிஎம்சி கொள்ளளவும் புழல் ஏரி தற்போது இரண்டரை டிஎம்சி மட்டுமே நிரம்பியுள்ளது எனவும் தெரிவித்தார். இதேபோன்று புழலில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் கால்வாயில் கரைகள் பலப்படுத்தப்படும் பணிகள் நிறைவுற்று அதனை ஆய்வு மேற்கொண்டார். அதேபோன்று செங்குன்றம் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் வடிநீர் கால்வாய்கள் கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் ஏரி அருகே அமைக்கப்படும் என தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பூண்டி, சோழவரம், புழல் ஆகிய மூன்று ஏரிகளில் கணிசமான அளவே நீர் இருப்பு உள்ளதாகவும் கோடை காலங்களில் தேவைப்படும் மழைநீரை சேகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார். இதில் பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன், செங்குன்றம் நாராவாரிக்குப்பம் பேரூராட்சி அலுவலர் யமுனா, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்டவர்களிடத்தில் பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் ஆலோசனைகள் வழங்கி கால்வாயின் கரையோர மக்களை எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் ஏரி உபரி நீர் திறக்கப்பட்டால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வதற்கான வழிகளையும் ஆலோசனைகளையும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுக்கு வழங்கினார்.
இன்று புழல் ஏரியில் ஆய்வினை மேற்கொண்டுள்ளோம். பருவமழையில் தற்பொழுது அடுத்த இரண்டு நாட்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் முன்னெச்சரிக்கை எச்சரிக்கை விடுத்துள்ளதாலும் தற்பொழுது இங்கு எந்த அளவிற்கு நீர் உள்ளது, இது குறித்து நீர் ஏதேனும் முன்னெச்சரிக்கையாக வெளியிட சூழல் எதுவும் உள்ளதா என்பது குறித்து ஆராய்வதற்கு இன்று இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதில் இங்கு ஒன்று ஒரு எம்சிஎஃப் ஒரு டிஎம்சி அளவிற்கு நமக்கு இன்னும் அதை தாங்கக்கூடிய கொள்ளளவு இன்னும் மீதம் உள்ளது. எனவே அதிகளவு மழை பொழிந்தாலும் இந்த நீரினை நாம் தாங்கக்கூடிய அளவிற்கு இங்கு நமக்கு வசதி உள்ளது. மேலும் இந்த இது சென்னையினுடைய மாநகரிற்கு ஒரு மிக முக்கியமான குடிநீர் ஆதாரமாக விளங்குவதால் இயன்ற அளவு குடி நீரினை தேக்கி வைப்பதற்காக நாம் அதற்கான முயற்சியும் செய்ய வேண்டியுள்ளதால் தற்பொழுது இந்த நீரினை வெளியேற்ற எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. வரக்கூடிய சூழலை பொறுத்து அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்முடைய நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகளுடன் நாங்கள் விவாதித்தோம்.
மேலும் இங்கு நீர்வள ஆதாரத்துறை சார்பாக பல்வேறு வெள்ள தடுப்பு முன்னெச்சரிக்கை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக முந்நூறு மீட்டர் அளவிற்கு தொலைவிற்கு ஒரு நிலத்திற்கு ஒரு வெள்ள தடுப்பு சுவர் அமைக்கும் பணி நடைபெற்றது. அது த முடிவுற்று, அதுவும் இந்த பருவமழை காலத்திற்கு முன்பதாகவே முடிவுற்று தற்பொழுது அது இங்கு அமையப்பெற்றுள்ளது. அதையும் ஆய்வு செய்திருக்கிறோம். மேலும் இந்த வெளியேறும் நீர் வெளியேறும் இந்த கால்வாயில் கழிவுநீர் கலப்பதையும் அவற்றை தடுப்பதற்காகவும் அவற்றை சுத்திகரிப்பதற்கான சுத்திகரிப்பு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் இந்த ஆய்வில் நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். இவை அனைத்தும் இதற்கான ஒரு திரு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் இங்கு மக்களினுடைய பயன்பாட்டிற்காக அந்த புழல் ரிவர் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட், அதாவது அங்கே மக்களுடைய பொழுதுபோக்கு அம்சங்கள் கூடிய நடைபாதை மற்றும் பூங்கா அவற்றை அமைப்பதற்கான பணிகளையும் சிஎம்டிஏ மேற்கொண்டுள்ளது. அது அதற்கான இதையும் முன்னோட்ட பணிகள் குறித்தும் அதிகாரிகளும் விவாதித்துள்ளோம். நன்றி.
இப்போ கரையோர
அதே மாதிரி அது
ஆ ஒன்றும் இல்லை, எந்த அச்சுறுத்தலும் இல்லை.
மக்களுக்கு என்ன அச்சு?
இது ஒரு ரொம்ப ரொட்டீனான இன்ஸ்பெக்ஷன். ஒரு மாவட்ட ஆட்சியராக நம்மளுடைய நீர்நிலைகளினுடைய அளவு எவ்வளோ இருக்குன்றதை பார்க்குறதுக்கான ஒரு ரொட்டீன் இன்ஸ்பெக்ஷன். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, போதுமான அளவு நமக்கு இருக்குது. நம்மளுடைய நான்கு முக்கிய குடிநீர் ஆதாரங்களில் மூன்று வந்து thiruvallur மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா புழலில் நமக்கு மூன்றரை டிஎம்சி கெப்பாசிட்டி இருக்கும். அதில் நமக்கு இரண்டாயிரத்தி டூ பாயிண்ட் ஃபோர் டிஎம்சிக்குள்ளே தான் இருக்குது. அதே போல் நம்முடைய இன்னொரு ஆதாரமான பூண்டியில் உங்களுக்கு தெரியும் ஐநூறு எம்சிஎஃப்டி தான் இருக்குது. அது வந்து மூவாயிரத்தி முந்நூறு எம்சிஎஃப்டி கொள்ளளவு கொண்டது. அதே போல் சோழவரத்தில் இந்த முறை நம்முடைய பலப்படுத்தும் பணிகள் நடப்பதால் அதுலேயும் நமக்கு நீர் குறைவாகத்தான் உள்ளது, மிக குறைவான அளவில் உள்ளது. மேலும் நம் மாவட்டத்தில் அருகில் அமைந்துள்ள செம்பரம்பாக்கம்ல கூட நமக்கு முழு அளவு நமக்கு இல்லை, ஒரு டிஎம்சிக்கு மேலேயே நமக்கு இன்னும் கேப் இருக்குது. எனவே மக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. இது ஒரு சும்மா ஒரு ஒரு ரொட்டீன் ஆய்வு தான். அதனால் இதில் வெள்ள எச்சரிக்கையோ இந்த கீழே வசிக்கக்கூடிய எந்த மக்களுக்கும் எந்த விதமான ஒரு செய்தியும் இதன் மூலம் சொல்லப்படவில்லை. நன்றி.
சார் க கழிவு நீர் சுத்திகரிப்பு.
ஆ ஆ.